அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இதுவரை மக்களை இனப்படுகொலை செய்தவர்கள் தற்போது அங்கு நடைபெறும் இனப்படுகொலையை வெளியுலகுக்கு காட்டக்கூடிய முக்கியமான பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்களையும் இஸ்ரேல் கொடூரமாக கொன்று குவித்திருக்கின்றார்கள். அடுத்து பாலஸ்தீன நாட்டை அதிகாரபூர்வமாக அங்கீகரிப்பதாக ஆஸ்திரேலியா இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார்கள். ஹமாஸ் ஆயுதங்களை கீழே வைத்துவிட்டால் போரை நிறுத்த முடியும் என நெதன்யாகு தெரிவித்த விடயங்களுக்கு ஹமாஸ் பதிலளித்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் 62,000 பொதுமக்களை படுகொலை செய்த இஸ்ரேல் குழந்தைகள், பெண்கள், நோயாளிகள், மருத்துவர்கள் என மிக கொடூரமாக 62,000 பாலஸ்தீனர்களை கொன்றொழித்த இஸ்ரேல் நேற்றைய தினம் மிக கொடூரமான முறையில் அங்கு நடைபெறக்கூடிய இனப்படுகொலைகளையும் காசாவில் பொதுமக்கள் படக்கூடிய துன்பங்களையும் நேரடியாக தங்களுடைய உயிரை துச்சமாக மதித்து வெளியுலகுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருந்த அல் ஜசீரா ஊடக குழுமத்தின் மிக முக்கியமான பத்திரிகையாளர் அனஸ் அவருடன் சேர்ந்த 6 முக்கிய பத்திரிகையாளர் குழுமத்தை விமான தாக்குதலூடாக கொடூரமாக கொன்றொழித்திருக்கின்றார்கள். விமானங்களிலிருந்து நெருப்பு குண்டுகளை வீசி இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. காசா நகரத்தின் ஷிபா மருத்துவமனையில் உள்ள பத்திரிகையாளர் கூடாரத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலேயே பிரபல அல் ஜசீரா செய்தியாளர் அனஸ் அல் ஷெரீப் கொல்லப்பட்டுள்ளார். மிக மிக துணிச்சலான இந்த பத்திரிகையாளர் கடந்த 2 ஆண்டுகளாக காசா மக்கள் படக்கூடிய துன்பங்களை வெளியுலகுக்கு துணிச்சலாக தன்னுடைய பத்திரிகை பணியூடாக வெளிக்காட்டியிருந்த ஒரு நபராக இருக்கின்றார். அவர் கொல்லப்படுத்துவதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பாக அவர் ஒரு பதிவை தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் இடுகின்றார். நாங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளும் எங்களை சுற்றி இருக்கக்கூடிய கூடாரங்களும் இஸ்ரேலினுடைய மிக கொடூரமான தாக்குதலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கின்றது. சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் மிக பெரிய அளவில் உயிரிழந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை எங்களுடைய குரல் வலைகளும் நசுக்கப்படுவதற்கான இஸ்ரேலினுடைய தாக்குதலாக இது இருக்கலாம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். இந்த செய்தி உங்களை சென்றடைந்திருக்கும் நேரத்தில் சில வேளை எங்களுடைய குரல் வலை முற்றாக நசுக்கப்பட்டிருக்கலாம் என்று தங்களுடைய மரணத்தை அவர் எதிர்நோக்கி இருக்கின்றார் அல்லது உணர்ந்திருக்கின்றார் என்ற விடயங்களை தற்போது பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் சுற்றி வளைத்த தாக்குதல் மிக கொடூரமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதில் பத்திரிகையாளர்களுடைய கூடாரங்களின் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதை சுற்றி இவ்வளவு தாக்குதல்கள் நடைபெறும் போது தங்களை இந்த ஆக்கிரமிப்பு இலக்கு வைத்து விட்டது என்பதை அவர் உணர்ந்திருக்கின்றார். காசா என்பது இந்த முஸ்லிம் உலகின் மணிமகுடம் போன்றது. காசாவையும் பாலஸ்தீனர்களையும் கைவிட்டு விடாதீர்கள், எல்லோரையும் அந்த இறைவன் காப்பாற்ற வேண்டும். இறைவனிடம் நாங்கள் காசா மக்களுக்காக பிரார்த்தனை செய்வோம் என்று அந்த 28 வயதான அல் ஜசீராவினுடைய மிக முக்கியமான செய்தியாளர் அனஸ் ஒரு செய்தியை விடுத்திருக்கின்றார். அதில் எனது மிகவும் விருப்பமான மற்றும் இறுதி தகவலாக இந்த காசாவும் பாலஸ்தீனமும் சுதந்திரம் அடைய வேண்டும் என்ற ஒரு உருக்கமான பதிவைத்தான் அவர் இந்த உலகத்திற்கு விட்டு சென்றிருக்கின்றார். இதுவரை இஸ்ரேல் நடத்திய மிக கொடூரமான தாக்குதலில் 238 பாலஸ்தீன பத்திரிகையாளர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஒரே நேரத்தில் 6 அல் ஜசீராவினுடைய ஊடக முக்கியஸ்தர்கள் அல் அனஷ், நிரூபர் அல் ஷரீப், நிருபர் முகமது கிரீகே, ஒளிப்பதிவாளர் இப்ராஹிம் ஜாகுர், ஒளிப்பதிவாளர் மோமன் அலிவா, வாகன ஓட்டுநர் முகமது நௌபல் ஆகிய 6 பேரை இஸ்ரேல் கொடூரமாக கொன்றொழித்திருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் பொதுமக்களை மட்டும் கொள்வதில்லை, தங்களுடைய அநியாயத்தை, அட்டூழியத்தை, இனப்படுகொலை அந்த உலகுக்கு வெளிப்படுத்தக்கூடிய ஊடகவியலாளர்களையும் தொடர்ச்சியாக இலக்கு வைத்து கொன்று குவிக்கின்றார்கள் என்பதுதான் இங்கு ஒரு வேதனையான விடயம். இந்த படுகொலைகளையும் உலகம் ஒரு நாள் செய்தியுடன் கடந்து சென்றுவிடும் என்பதுதான் அதைவிட பெரிய வேதனை. உலகெங்கிலும் பெரும் கண்டனங்கள், ஊடகவியலாளர்கள் அமைப்புகள், உலகினுடைய பத்திரிகையாளர்கள் சங்கம், சேம்பர் ஆஃப் பிரஸ் அனைத்தும் கண்டனங்கள் வெளியிட்டாலும் கூட இஸ்ரேலினுடைய இந்த பத்திரிகையாளர்கள் பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள் குறைந்த பாடில்லை என்பதைத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கத்தாரினுடைய பிரதமரும் இதை மிக கடுமையாக கண்டித்திருக்கின்றார். கத்தாரினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரும் பிரதமருமான ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல்தானி அவர்கள் முற்றுகையிடப்பட்ட காசாவில் கத்தாரை தலைமையாக கொண்ட அல் ஜசீரா மீடியா நெட்வொர்க்கில் பணிபுரியும் பத்திரிகையாளர்கள் கொடூரமாக கொன்றொழிக்கப்பட்டமைக்கு இஸ்ரேலை நாங்கள் கண்டிக்கின்றோம். சர்வதேச சமூகமும் அதன் சட்டங்களும் இந்த துயரை தடுக்க இயலாமைக்கு மத்தியில் காசா பகுதியில் வேண்டுமென்று, இது தற்செயலாக ஒரு யுத்தத்தில் நடைபெற்ற தாக்குதல் இல்லை, அவர்கள் குறிவைத்து கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். வேண்டுமென்றே பத்திரிகையாளர்களை இலக்கு வைத்து இஸ்ரேல் குறிவைப்பது, இந்த குற்றங்கள் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை என்பதை அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே கத்தாரினுடைய கண்டனம் பத்திரிகையாளர்கள் அமைப்பினுடைய கண்டனங்களுக்கு அப்பால் இறுதி மூச்சு வரை காசா மக்களினுடைய துயரத்தை வெளியுலகுக்கு வெளிப்படுத்துவதற்காக தங்கள் எந்த நேரத்திலும் இஸ்ரேலினுடைய கொடூரமான தாக்குதலால் கொல்லப்படுவோம் என்பதை நன்கு அறிந்திருந்தும் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பத்திரிகை நண்பர்களுக்கு, சகோதரர்களுக்கு நாங்களும் எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்காக நாங்களும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய அட்டூழியங்களை வெளிப்படுத்துபவர்களும் தற்போது கொல்லப்பட்டு கொண்டிருக்கும் இந்த சூழ்நிலையில் காசாவில் நேற்றைய தினம் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் 57 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் 12 பேர் உணவை பெறுவதற்காக, உதவிப் பொருட்களை பெறுவதற்காக வந்த பொதுமக்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றன.
அடுத்து பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிப்பதாக ஆஸ்திரேலியா தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இரு நாடுகள் தீர்வை முன்னெடுப்பதையும் வன்முறை சுழற்சியை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட இந்த முடிவென பிரதமர் அந்தோனி அல்பான்ஸ் ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய திட்டமிட்ட காசா தாக்குதல் மற்றும் மோசமடைந்து வரும் மனிதாபிமான நெருக்கடி குறித்து சர்வதேசம் செயலற்றிருப்பது வேதனைக்குரியது என அவர் ஒரு விடயத்தையும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இனப்படுகொலையாளி நெதன்யாகு, இனப்படுகொலைக்கு உதவக்கூடிய இனப்படுகொலையாளி ட்ரம்ப் போன்றவர்களின் அச்சுறுத்தல்களை மீறியும் ஆஸ்திரேலியா தற்போது பாலஸ்தீனத்தை அங்கீகரிப்பதான ஒரு செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து ஹமாஸ் இயக்கம் என்று வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி குறிப்பில் காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு ஈடாக பணைய கைதிகளை விடுவித்துவிட்டு ஹமாஸ் முழுமையாக ஆயுதங்களை கீழே போட வேண்டும் என்று நெதன்யாகு விடுத்த அழைப்பை ஹமாஸினுடைய தலைவர் ஒசாமா ஹம்தான் நிராகரித்திருக்கின்றார். இந்த கோரிக்கை ஒரு மாயை என்றவர் அல் அரபி தொலைக்காட்சிக்கு தெரிவித்திருப்பதுடன், ஆக்கிரமிப்பு இங்கே இருக்கும் வரை எங்கள் ஆயுதங்களும் கைகளில் இருக்கும். இந்த ஆயுதங்கள் சரணடைவதற்கான ஆயுதங்கள் கிடையாது. இது பாலஸ்தீன மக்களின் சுதந்திரத்திற்கான ஆயுதங்கள் என தெரிவித்துவிட்டு, நாங்கள் ஆயுதங்களை கீழே போட்டால் இன்னும் மோசமாக இந்த ஆக்கிரமிப்பு இந்த தேசத்தை தரைமட்டமாக்கிவிடும் என்றும் அவர் ஒரு மேலதிக தகவலை தெரிவித்திருக்கின்றார். எனவே காசாவை முற்றாக ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸினுடைய இந்த செய்தி அங்கு யுத்தம் மேலும் மோசமடைய போகின்றது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. அடுத்து காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்கும் யுத்தத்தை இஸ்ரேல் ஆரம்பித்தால் மிகப்பெரிய அளவிலான ஒரு பதிலடி தாக்குதலை தாம் நடத்த வேண்டியிருக்கும் என ஈரானிய புரட்சிகர காவலர் படையும் தற்போது அறிவித்திருக்கின்றார்கள். அனைத்து நாடுகளும் சவுதி அரேபியா முதல் எகிப்து, ஜோர்டான், துருக்கி, இந்தோனேசியான பல நாடுகளும் முழுமையான ஒரு தாக்குதல் காசா மீது நடத்தப்பட்டால் அது பேரழிவை ஏற்படுத்தும் என இஸ்ரேலுக்கு கண்டனங்களை வெளியிட்டிருக்கும் சூழ்நிலையில் முதல் தடவையாக ஒரு நாடு காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க முற்பட்டால் நாங்கள் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவோம் என்று முதுகெலும்போடு சொல்லியிருக்கின்றார்கள். முதல் தடவையாக இந்த காசா ஆக்கிரமிப்பை எதிர்த்து பல கண்டனங்கள் முஸ்லிம் நாடுகள் மத்தியில் இருந்து இஸ்லாமிய உலகிலிருந்து வெளிப்படுத்தப்பட்டாலும் ஈரான் காசாவை ஆக்கிரமித்து மோசமான பேரழிவை ஏற்படுத்தினால் எங்களுடைய தாக்குதலும் இஸ்ரேலை நோக்கி இருக்கும் என்று முதல் தடவையாக இராணுவ தாக்குதல் குறித்து காசா முழுமை ஆக்கிரமிப்புக்கு எதிராக ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஈரானின் எச்சரிக்கையை அடுத்து IDF முழுமையான ஒரு போர் பயிற்சி ஆரம்பித்திருப்பதாகவும் IDF operation Don என்ற ஒரு திடீர் இராணுவ பயிற்சியை தொடங்கியிருப்பதாகவும் ரத்து செய்யப்பட்ட நிகழ்வுகள் மற்றும் அவசரகால ஆய்வுகள் உட்பட இஸ்ரேல் இந்த காசா போருக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய இராணுவ பயிற்சியை ஆரம்பித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரே நேரத்தில் ஹமாஸ் இயக்கத்தினருடன் சண்டை நடைபெறக்கூடிய சூழ்நிலையில் ஈரான் தாக்கினால் அதற்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் நாங்கள் பயிற்சிகளை ஆரம்பித்திருப்பதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. எனவே காசாவை ஒரு வேளை இஸ்ரேல் ஆக்கிரமிக்க முற்பட்டால் மறுமுறையில் ஈரான் இஸ்ரேல் போர் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் தற்போது அதிகரித்திருப்பதை இந்த விடயங்களினூடாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஈரான் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் ஈரான் ஈராக் போர் நடைபெற்ற போது உயிர்ப்பாக இருந்த ஒரு ஆக்டிவ் செய்யப்பட்ட அமைப்பு மீண்டும் ஆக்டிவேட் செய்யப்பட்டிருக்கின்றது. உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சில் அமைக்கப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் அதன் செயலாளர் அலி லாரிஜானி ஆகஸ்ட் 11ஆம் தேதி, அதாவது இன்றைய தினம் தனது முதல் வெளிநாட்டு பயணமாக ஈராக்கிற்கு வந்திருக்கின்றார். டெஹ்ரானும் அதாவது ஈரானும் ஈராக்கும் ஒரு புதிய இருதரப்பு பாதுகாப்பு ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் நிலையில் இருப்பதாக அவர் அறிவித்திருக்கின்றார். குறிப்பாக வருடாந்திர அர்வஜின் ஜாத்திரையின் போது ஈரான் ஈராக் ஒத்துழைப்பை லாரிஜானி பாராட்டியிருப்பதுடன் மேலும் அண்டை நாடுகளுக்கான ஈரானின் கொள்கை பிராந்திய ஸ்திரத்தன்மையை ஆதரிக்கும் அதே வேளையில் ஈரானிய குடிமக்களை பாதுகாப்பதை முன்னுரிமைப்படுத்துவதாகவும் ஈரான் ஈராக் எப்போதும் இணைந்து செயற்படக்கூடிய நிலையிலும் பொது எதிரியை எதிர்ப்பதில் நாங்கள் ஒரே கரத்தில் இருப்பதாகவும் ஒரு விடயத்தை தற்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார். எனவே மீண்டும் ஒரு போர் பிராந்திய மோதல் கடந்து ஒரு மிகப்பெரிய மோதல் ஒன்று உருவாகும் வாய்ப்புகள் இருக்கும் சூழ்நிலையில் ஈரான் ஈராக் இடையிலான இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் குறித்த செய்திகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைன் போர் நிறுத்தம் குறித்து விவாதிக்க ஆகஸ்ட் 15ஆம் தேதி அலாஸ்காவில் டொனால்ட் ட்ரம்பும் ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் சந்திப்பு நடைபெற உள்ள நிலையில் டொனாஸ்கில் ரஷ்ய படைகள் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. லூனா சர்ஸ்கோப் பகுதி என்ற ஒரு மிக முக்கியமான நகரம் ரஷ்ய படைகளினால் கைப்பற்றப்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த செய்தி குறிப்பில் டொனாஸ்க் பிராந்தியத்தில் இது ஒரு மிக முக்கியமான பகுதி என்றும் அதே நேரத்தில் கிவ் எந்த ஒரு நில சமாதான ஒப்பந்தத்தையும், அதாவது ரஷ்யா கைப்பற்றப்பட்ட பிரதேசங்களை உக்ரைன் விட்டு கொடுக்க வேண்டும் என்ற ட்ரம்பினுடைய கோரிக்கைகளை உக்ரைன் முற்றாக நிராகரித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் டொனாஸ்கில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பகுதியை தாம் கைப்பற்றி இருப்பதாக ரஷ்ய படைகள் அறிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.